கிருஷ்ணகிரி விஜய் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஓட்டல் மேனேஜ்மெண்ட் பாரா மெடிக்கல் சயின்ஸின் ஏழாம் ஆண்டு துவக்க விழா தாளர் துறை என்ற துறைசாமி தலைமையில் நடைபெற்றது கிருஷ்ணகிரி விஜய் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் மற்றும் பாரா மெடிக்கல் சயின்ஸின் ஏழாம் ஆண்டு துவக்க விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது இதன் முன்னதாக முதலாம் ஆண்டு சேர்க்கை நடைபெற்ற மாணவர்களுக்கு வகுப்புகள் தொடங்கியது இன்ஸ்டிடியூட் முதல்வர் சுமதி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவினை குத்து விளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார் மேலும் இந்த விழாவின் போது என்கின்ற துரைசாமி மாணவ மாணவிகளுக்கும் பெற்றோர்களுக்கும் அணிவித்து சிறப்புரை ஆற்றும் போது எந்த ஒரு துறையினை விரும்பி எடுத்து படிக்கும் போதும் முழு மனத்தோடு ஏற்று படிக்க வேண்டும் எல்லோரும் உயர்ந்த பதவிக்கு போக முடியாவிட்டாலும் கிடைக்கின்ற பணியினை ஆக்கப்பூர்வமாக எடுத்து செயல்பட வேண்டும் ஹன்னி தெரசா அவர்கள் செய்தனியை செய்த பணியினை இன்று யாராலும் இது செய்ய முடியாத பணியாக உள்ளது அது போன்ற பணிகளையும் செய்யும் போது நாமும் உயர்ந்த நிலைக்கு செல்ல முடியும் ஆகையால் எந்த துறையிலும் சேர்ந்து படித்தால் தன்னை தாழ்த்தி கொள்ளக் ஆகையால் ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் தங்களது திறமைகளை ஏதாவது ஒரு வழியில் செயல்படுத்தி முன்னேற முயற்சிகள் எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார் இந்த துவக்க விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் குரு பிரசாந்த் வரவேற்று வரவேற்புரை ஆற்றினார் இந்த விழாவில் ஆசிரியர்களான ஸ்னேகா ஷரீப் உள்ளிட்ட பலர் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் இது வரைக்கும் படிச்சது வேற இப்ப படிக்கக்கூடியது வேற நம்ம நசிவு தான் வருத்தப்படக்கூடாது நீங்களாம் இந்த உலகத்தின் இந்த படிப்பு எதிர்காலத்தில் நீங்கள் இந்த பதிவு நாங்கள் விளம்பரம் பண்ணியிருக்கீங்கன்னா அதுக்கு தகுந்த உங்களுக்கு நூறு பர்சன்ட் வேலை வாய்ப்பு தருங்க அதில் மாட்டுவது காசு வாங்கிட்டு வந்து இங்கே உங்களுக்கு கட்டணத்தை கட்டி அவங்க ஒரு ஃபீஸ் கொடுப்பாங்க உங்களுக்கு சம்பளம் மாதிரி கொடுப்பாங்க அதை வச்சு நீங்கள் படிச்சுட்டு முன்பு வரலாம் வருங்காலத்து